Hello guys, welcome to Jeron vlogs. நம்ம இன்றைக்கி எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெள்ளூர் வரைக்கும் வந்துடணும். சரி, வெள்ளூர் வரைக்கும் வந்துட்டு கோட்டையை பக்கம் போனால் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு நாங்கள் தான் பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணா, அதுக்கப்புறம் நம்ம அண்ணாவோட ஃப்ரெண்டு, அப்புறம் என் மச்சான், நாங்கள் ஒரு நாலு பேராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீமாக செட் பண்ணிட்டு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளூர் கோட்டையை தாங்க விசிட் பண்ண போகிறோம். நீங்கள் இதுக்கு முன்னாடி கோட்டையை போயிருந்தீங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க நம்ம கோட்டைக்குள்ளே என்னெல்லாம் இருக்குன்னு உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ட்ரன்ஸ் வந்து ரீச் ஆகிட்டோம். லெஃப்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா பார்க் இருக்கும். நம்ம ஸ்ட்ரைட்டாக அந்த ரோடு போகுது பார்த்திங்களா, இதுதான் உள்ளே போகக்கூடிய வழி. நாங்கள் வந்து உள்ளே போகும்போது வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு என்ட்ரி ஃபீஸ் எதுவுமே கிடையாது, எல்லாருக்குமே ஃப்ரீ. நம்ம எப்போ வேணாலும் கோட்டை எத்தனை தடவை வேணாலும் போய் பார்த்துக்கலாம். சைடிலலாம் சுற்றி சுற்றி தண்ணியாக இருந்துச்சு. எதுக்குடா தண்ணி இருக்குன்னு பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது. அப்போ தான் அந்த ஊரில் உள்ள அந்த அண்ணா சொன்னாங்க, இங்கே வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரம் முதலைகளை இந்த கோட்டையை சுற்றி விட்டுருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா கார் எடுத்துகிட்டு அப்படி உள்ளே வந்துட்டோம். உள்ளே போகும்போது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ஒரு மினி கிராமம் மாதிரியே இருக்கும். ஏன் நான் கிராமம்னு சொல்கிறேன்னு உங்களுக்கு லாஸ்ட்டில் தெரியும். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கார் எடுத்து நம்ம லாஸ்ட் வரைக்கும் போயிடலாம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா காரை கொண்டு நாங்கள் லாஸ்ட்டில் பார்க் பண்ணிட்டோம். பார்க் பண்ணிவிட்டு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பழங்காலத்து கல்வெட்டுகள்லாம் இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு தான் விசிட் பண்ண வந்திருந்தோம். உள்ளே வந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சுங்க, நிறைய பழங்காலத்து கல்வெட்டு உரல், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பில்லர் மாதிரிலாம் நிறைய ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஒரு விசிட்டை போட்டுட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போய் பார்க்க போனோம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து நிறைய கல்வெட்டுகள் வச்சுருந்தாங்க. அது எந்த ஆண்டை சேர்ந்தது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதில் டீட்டெயிலாக கொடுத்துருந்தாங்க. நீங்கள் இந்த கோட்டையில் எந்த இடத்த விசிட் பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி வாங்க உள்ளே போகலாம்.
நினைவு கல்கள் வந்து நிறைய வச்சுருக்காங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பின்னாடி சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய நினைவுகள் வச்சுருக்காங்க. நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்கள். வீடியோவில் அடுத்தடுத்து போட்டு விட்ருக்கேன், மறக்காமல் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் சென்டரில் ஒரு நினைவுக்கல் வேறு வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு ஆண்டை சேர்ந்ததுன்னு சொல்லிட்டு அதில் கீழே நோட் பண்ணியிருக்காங்க. இங்கே வேலூர் கோட்டை வந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து மோஸ்ட்லி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? Thank you.
உள்ளே போனோன்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், மொத்தம் இருந்த கல்வெட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழசாக இருந்துச்சு. சரி இது எந்த ஆண்டை சேர்ந்ததுன்னு சொல்லிட்டு நானும் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து அதில் வந்து நோட் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றாம் நூற்றாண்டை சேர்ந்தது. அதுவும் இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா எங்கே கிடச்சது அப்படிங்கிறது அதில் டீட்டெயிலாக கொடுத்துருந்தாங்க. ஒவ்வொரு கல்வெட்டும் பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் வந்து மோஸ்ட்லி வந்து வந்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சு பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஏழு எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தமிழ் கல்வெட்டு இருந்துச்சு. ஆனால் தமிழில் இருந்த நா நா அதை அந்த எழுத்துக்கள் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அதில் கிளியராக தெரியும். மற்ற எழுத்துக்களை வந்து கரெக்டாக புரிஞ்சிக்க முடியாது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா எந்த நூற்றாண்டை சேர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதில் கீழே கிளியராக போட்டிருந்தாங்க. பார்த்திங்கன்னா இது வந்து கிபி ஆயிரத்தி பதினெட்டுலேருந்து ஐம்பத்தெட்டு ஐம்பத்தி நாலு வரைக்கும் உள்ளது அப்படின்னு சொல்லி அதில் போட்டிருந்தாங்க. ஒவ்வொரு கல்வெட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆண்டை சேர்ந்தது. அதில் வந்து டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. உள்ள அவங்க பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சுங்க. இதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இதில் இன்னும் நிறைய கல்வெட்டுகள் இருந்துச்சு. சரி நானும் அப்படியே எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்தேன். வெளியே வந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீரங்கி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலேயர் காலத்தில் உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரி அதையும் பார்த்துட்டு அப்படியே அங்கேருந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம்.
அப்படி வந்து பார்த்திங்கன்னா நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா நடந்து வெளியே வந்துட்டோம். வெளியே வந்து நடக்க ஆரம்பித்தோம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மினி கிராமமே இருந்துன்னு சொன்னால் சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இதோட நிலப்பரப்பளவு பார்த்திங்கன்னா எப்படி வந்து பார்த்திங்கன்னா நூற்றி முப்பத்தி மூணு ஏக்கர் அளவு சுற்றளவில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்ச் இருந்துச்சு. சர்ச்சையும் சும்மா பூட்டி தான் போட்டிருந்தாங்க. சரி சும்மா அப்படி பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் பார்த்தோம்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்ச் இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு கோயில் இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு மசூதி வேறு இருக்குது. நம்ம கண்டினியூஸாக வீடியோவில் பார்க்கலாம். பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த ஒரு உள்ள ஒரு கோயில் இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து பார்த்திங்கன்னா அப்படி ஒரு விசிட்டை போட்டுட்டு உள்ளே போய் பார்த்தோம். உள்ளே பூட்டி இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து வெளியே வந்துட்டோம். வெளியே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நடந்து இன்னொரு இடத்த நோக்கி அப்படி நாங்கள் போக ஆரம்பித்தோம். பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா காரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விட்டுருந்தாங்க. சைடில் நிறைய பில்டிங்கெல்லாம் இருந்துச்சு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழுதடைஞ்சிச்சு, ரொம்ப இதாக இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கோயில் வந்துச்சு பார்த்திங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோட்டைக்குள்ளே தான் இருக்குது இந்த கோயில். பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே போகிறதுக்கு நமக்கு டைம் இல்லாதனால உள்ளெல்லாம் போக முடியலை. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் ஒரு விசிட்டை போட்டு அப்படியே அடுத்த இடத்த நோக்கி அப்படியே போக ஆரம்பித்தோம். அப்படி போகும்போது வந்து பார்த்திங்கன்னா வெளியே ஒரு தேர் விட்டுருந்தாங்க, பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. அதையும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நாங்கள் வந்து விசிட்டை போட்டுட்டு அப்படியே அங்கேருந்து அப்படியே நாங்கள் போயிட்டே இருந்தோம். வெளியே போகக்கூடிய வழியில் வந்து பார்த்திங்கன்னா சைடில் கோட்டைக்கு மதில் சுவரில் ஏறுற மாதிரி ஒரு சின்ன ஒரு வழி இருக்கும். அந்த வழியில் தான் நம்ம மேலே ஏறி போகிற மாதிரி இருக்கும். பார்த்திங்களா உள்ள ஒரு ரெஸ்டாரண்ட் வேறு இருந்துச்சு. அந்த ரெஸ்டாரண்ட்டில் இந்த கோயிலோட வரைபடத்தை போட்டிருந்தாங்க. பார்த்திங்களா என்ன இருக்குது பார்த்திங்களா. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து மதில் சுவரில் ஏறிட்டோம். பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் மதில் சுவரில். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து தண்ணி விட்டுருக்கிறத பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். பார்த்திங்கன்னா கோட்டையை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா இப்படி தண்ணி இருக்கும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட பாதுகாப்புக்காக வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரம் முதலைகளை விட்டுருந்தாங்க. அந்த கோட்டையை வந்து சுற்றி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாங்கள் வந்து சைடிலோட நடந்து போயிட்டுருக்கோம் பார்த்திங்களா. பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா அப்படி மறக்காம ஒரு லைக்கை தட்டி விடுங்க. நீங்கள்
கோட்டையை சுற்றி சுற்றி நடந்துக்கிட்டே இருக்கும். நடக்க நடக்க தான் டயர்டாகிட்டே இருக்குது. நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த கோட்டையில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம வந்து இன்னும் வந்து பார்த்திங்கன்னா சுற்றிட்டே தான் இருக்கோம். கோட்டையை சுற்றி பார்க்குறதுக்கு எப்படியும் ஒரு நாள் ஃபுல்லாக ஆயிரும். நாங்கள் காலையிலே வந்தோம், இன்னும் சாயங்காலம் ஆயிடுச்சு. ஏதாச்சும் பாதி சுற்றி பார்த்தாச்சு, இன்னும் பாதி இருக்குது. சரி அப்படி பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கோம்.
அப்படி வந்து நடந்து போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சைடில் அந்த வியூ பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சைடில் வந்து கீழே இருந்து யாராவது அந்த குளத்துக்குள்ளோட்டு இறங்கி நடந்த முதலைகளை தாண்டி வர முடியாது. அப்படி வந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதையுமே பிடிச்சி மேலே ஏற முடியாது. அந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா கருங்கல்லே கட்டியிருக்காங்க, எந்த பிடியுமே இருக்காது. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா நடந்து போயிட்டே இருந்தோம். நடக்கிறதுக்கு தான் உள்ளதுலேயே தெம்பு வேணும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா கோட்டையை சுற்றி பார்க்குறது நூற்றி முப்பத்தி மூணு ஏக்கரை சுற்றி பார்க்கணுன்னா ஒரு தெம்பு இல்லாமல் வர முடியாது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஜெயில், அந்த காலத்து ஜெயிலு வியூ வந்து அந்த சைடில் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இது அவுட்டோர் வியூ, இது பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நடந்து போயிட்டே இருந்தோம். நடந்து போயிட்டே இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த பார்த்திங்களா இந்த வியூவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ளே இறங்கி நடந்து போனீங்கன்னா உங்களுக்கு இந்த வியூ எல்லாமே தெரியாது. பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த வியூவெல்லாம் பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. இந்த கோட்டையை வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் விசிட் பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜெயில் தான். பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பார்த்திங்களா அந்த ஜெயில் கெட்டப்பில் வந்து பார்த்து பார்த்து வச்சுருக்காங்க. பார்க்க இந்த மாதிரி கோட்டையை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருந்துச்சு. நான் அதில் ஒன்று தான் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பார்த்திங்களா அப்படி வந்து இன்னொன்று பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை கொஞ்சம் தள்ளி போகும்போது வந்து பார்த்திங்கன்னா டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா தண்டனை கொடுக்க மாதிரி ஒரு இடமும் அதுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேடை மாதிரி ஒரு இதுவும் வந்து ஒரு செட்டப்பில் இருந்துச்சு. பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது என்னென்னு எனக்கு கிளியராக தெரியலை பார்த்தீங்களா.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நடந்து வந்துகிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா சறுக்கு மரம் மாதிரி இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா சறுக்கு மரம் கிடையாது. அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா போர் வீரர்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இறங்கி போகிறதுக்கு இந்த மாதிரி இதில் சறுக்கி போவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜெயில், இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ஜெயில். இதோட என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடில் இருக்கும். நம்ம வந்து இது மேலே நிற்கிறனால உங்களுக்கு அந்த வியூவெல்லாம் வந்து மேலே இருந்து வீடியோ எடுத்தால் தான் கரெக்டாக தெரியும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து மேலே ஏறி வந்துட்டு இருந்தோம். பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பார்த்திங்கன்னா அந்த அந்த காலத்து கருங்கல் கட்டுனா கருங்கல் கட்டு தான், அப்படி ஒரு மாதிரி வித்தியாசமாக இருந்துச்சு. இந்த கோட்டையை வந்து பார்த்திங்கன்னா சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு நாள் பத்தாது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ இது இருக்குது. நம்ம சுற்றி பார்க்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டில் போனால் நிறைய இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது ஜெயிலோட என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மரம்லாம் வளர்ந்துச்சு, ரொம்ப ஒரு மாதிரி அனீசியாக வச்சுருந்தாங்க. பார்த்தாலே ஒரு மெயின்டெனன்ஸே இல்லாத மாதிரி இருந்துச்சு. ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி எனக்கு தெரியலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடில் இருந்து நாங்கள் கீழே வந்துட்டோம். கீழே வந்து பார்த்திங்கன்னா இது இந்த சைடில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜெயிலோட என்ட்ரன்ஸ் இருக்கும். பார்த்திங்களா, அந்த மதில் சுவர் போகுது பார்த்திங்களா, அந்த சைடில் இருக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜெயிலோட என்ட்ரன்ஸு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் சைடில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பில்டிங்கெல்லாம் இருந்துச்சு. நிறைய பில்டிங் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பால் அடைஞ்சு ஒரு மெயின்டெனன்ஸ் இல்லாமல் எல்லாமே இடிஞ்சு பறக்கி அப்படி தான் இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் அப்படியே சுற்றி சுற்றி பார்த்தோம். சுற்றி சுற்றி நிறைய பில்டிங் இருந்துச்சு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே பார்த்தோம்ல ஜெயில், அந்த ஜெயிலோட என்ட்ரன்ஸ் கீழே இருக்குது பார்த்தீங்களா. கீழே வந்து பார்த்திங்கன்னா சுற்றி எல்லாமே வந்து கம்பி வச்சு அடைச்சி வச்சுருக்காங்க, உள்ளே போகாத முடியாத அளவுக்கு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அப்படி பார்த்துட்டு அப்படியே போயிட்டு இருந்தோம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பில்டிங்கை பார்த்தேன். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பழையங்காலத்து பில்டிங், மேலே கொடிக்கம்பெல்லாம் இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த சுண்ணாம்புனால கட்டினது. அந்த பில்லர்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பார்த்திங்களா, ஒரு மாதிரி வெள்ளை கலரில் இருக்குது பார்த்திங்களா, அந்த சுண்ணாம்பு சிமெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. உள்ளே போய் பார்த்தேன், உள்ளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அனீசியாக அப்படி ஒரு மெயின்டெனன்ஸ் இல்லாமல் பயங்கரமாக இருந்துச்சு. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரம் தள்ளி போனோன்னா இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மசூதி, அந்த உள்ளே இருக்கக்கூடிய மசூதி. இது வந்து பார்த்திங்கன்னா கருங்கல்ல கட்டியிருக்காங்க. பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. ஃப்ரண்டில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அங்கே உள்ளே வந்து ஒரு போலீஸ்காரங்க இருந்தாங்க. உள்ளே அலோவ் பண்ணலை. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதில் வெளியே வேறு போர்டு வேறு வச்சுருந்தாங்க, உள்ளே செல்ல அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்த்துட்டு வந்து இன்னொரு சைடில் வந்து இன்னொரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பில்டிங் உள்ளே வந்து அந்த கோட்டை மாதிரி இருந்துச்சு. பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி நிறைய சுற்றி சுற்றி இருக்குது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்படி ஓரளவு ஓரளவு அப்படி சுற்றி சுற்றி பார்த்துட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா அப்படி ஒரு லைக்கை தட்டி விடுங்க. இந்த கோட்டைக்கு ஒன் டைம் அதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கோட்டையோட வியூவெல்லாம் சூப்பராக இருக்குது. இன்னும் பார்க்க முடியாத விஷயங்கள் நிறைய இருக்குது. ஓகேவா?